தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் கலை பண்பாட்டு இயக்கம் நடத்தும் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவானது முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வடசேரி கிறிஸ்டோபர் பேருந்து நிலையத்தில் வைத்து மிக விமரிசையாக கலை சங்கமம் கிராமிய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அப்படி அப்படி
இந்த நல்ல வேளையிலே கீழசங்கரன்குழி ஊரை சார்ந்த குமரி புகழ் சி லதா வில்லிசை குழுவின் நிகழ்ச்சியை எங்களுக்கு இந்த மேடையிலே ஏற்பாடு செய்து தந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஆ பழனியா பிள்ளை ஐயா அவர்களுக்கும், செயலாளர் வில்லிசை வேந்தர் குடம் சக்கரவர்த்தி முத்துக்குமார் அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் வில்லிசை குழுவின் சார்பாக எங்கள் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் முன்பதாக தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா விழாவினை பற்றியும் முதலமைச்சர் ஐயா அவர்கள் செய்திருக்கக்கூடிய நல திட்டங்களை பற்றியும் உங்கள் முன்பதாக கிராமிய கலையில் ஒன்றான வில்லிசை நிகழ்ச்சியினை நடத்த வேண்டும் என்று இருக்கின்றோம்.
சரி, ஆமா ஆமா.
ஏதேனும் பிழை இருப்பின் தாங்கள் மதலை மொழியினை மதித்து ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்கள் வில்லிசையை இதோ சமர்ப்பிக்கின்றோம். நாடு மிக நல்ல நாடு,
நல்ல நாடு
நாவிலத்தோர் போற்றும் நாடு,
போற்றும் நாடு
இளந்தன்றல் வீசும் நாடு, எண்முகத்தோர் வாழும் நாடு,
வீசும் நாடு வாழும் நாடு
காய்கனிகள் கிடைக்கும் நாடு, காய்கனிகள் கிடைக்கும் நாடு, அந்த கங்கை யமுனை பாயும் நாடு,
காய்கனிகள் கிடைக்கும் நாடு, காய்கனிகள் கிடைக்கும் நாடு, கிளி விளையும் நாடு.
வானமட்டும் இமயம் நின்று அந்த வாழ்வை காட்டும் நன்னாடு, ஆன்மீகம் தலைத்த நாடு, ஆன்மீகம் தலைத்த நாடு, ஆன்றோர்கள் புகழும் நாடு.
நாடு மிக நல்ல நாடு, கோடை மழை பொழியும் நாடு, அதாவது நீர்வளம், கார்வளம், செல்வ வளம், மக்கள் வளங்கள், இந்த வளங்கள் எல்லாம் ஒருங்கமைக்கப்பட்ட நாடுதான்
நாவலர்கள் புகழும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, நிலவளம், தென்னல் வளம், மலை வளங்கள், பொருள் வளங்கள்,
எந்த நாடு?
நம்முடைய பாரத நாடு.
ஆமா.
அப்படி.
இந்த பாரத நாட்டிலே தை திருநாளை பொங்கல் விழா என்று அதி அதாவது விமரிசையாகவே
என்ன?
ஆமா, சிறப்பு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
நாம் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பொங்கல் திருநாள் தமிழர்களின் பாரம்பரிய விழா.
ஆமா.
முக்கியமான விழா.
அதாவது அறுவடை திருவிழா,
சரி.
அப்படி.
உழவர்களை மேம்படுத்தும் புகழடைய செய்யக்கூடிய விழா, இயற்கையை வளமாக்கக்கூடிய விழா,
ஆமா.
சரி.
எல்லா இனத்தவரும் ஒன்று கூடி நடத்தும் அது ஒரு பொன் விழா.
ஆ.
ஆமா, ஜாதி பாகுபாடின்றி நடத்தக்கூடிய விழா பொன் விழா, பொங்கல் விழா.
இந்த விழாவிலே
என்ன?
அப்படி.
ஆடவரும் பெண்களும் கலந்து கொண்டு இந்த பொங்கலுக்கு முந்தைய நாளே அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
சரி. என்ன செய்கிறார்கள்?
அதாவது முந்தைய நாளிலே போகி பண்டிகை என்று சொல்லக்கூடிய ஒரு பண்டிகையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
ஆமா,
அந்த பழைய பொருளை மாற்றிடுவார், மாற்றிடுவார்.
மாட்டிடுவார்,
பாவையர்கள் எல்லோரும் எல்லோரும்
பழைய பொருட்கள் மாற்றிடுவார், மாற்றிடுவார்.
மாற்றிடுவார்.
நல்ல பாவையர்கள் எல்லோரும் எல்லோரும்
புதிய பொருளை வாங்கி கொண்டு பூவையர்கள் மகிழ்ந்திடுவார். இந்த வீடுகளை வெண்மையாக்கி வெண்மையாக்கி வெண்மையாக்கி
நல்ல வெண்மையாக்கி வெண்மையாக்கி
விதவிதமாய் அழகு செய்வார், அழகு செய்வார், அழகு செய்வார்.
அப்படி. ஆஹா.
அதாவது போகி பண்டிகை என்று சொன்னால் வீடுகளிலே கிடக்கும் பழைய பொருட்களை மாற்றி
சரி.
மாற்றி
புது பொருள்களை வாங்கி பயன்படுத்துவார்கள்.
ஆமா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுல பழைய பாட்டியெல்லாம் இருப்பாங்க, அதை எடுத்து மாத்திடுறாங்க. அது நமக்கு முக்கியம்.
ஓ, உண்மைதானே?
முன்னோர்கள் அவர்கள் கொண்டாடக்கூடிய விழாவை தான் நாமளும் அப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
சரி.
இனிய பொங்கல் விழாவை பற்றி நாமல் பார்த்தோமே ஆனால்
என்ன?
ஆனால்
திருமண தம்பதியர்களுக்கு அதாவது இதை ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள்.
ஓஹோ.
ஆமா, வீட்டுல இருந்து பொங்க பாட்டி வரும், கரும்பு வரும், பானை வரும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்கல்ல.
ஆமா, இப்படி ஒரு இயற்கையோடு ஒன்றிய விழாவைத்தான்
சரி.
சரி.
தென் மாநிலத்தோர் பொங்கல் என்று சொல்லக்கூடியதை மகர சங்கராந்தி விழா என்று சொல்லுவார்களாம்.
அப்படி. அடே கப்பா.
கதிரவனுக்கு அன்பை காணிக்கையாக்கி புது பணிவான புதுமை விழா.
ஆஹா ஆஹா.
இவ்விழாவினை இமயம் முதல் குமரி வரை இனிதே நடத்துவார்கள்.
ஏ
மேலும் பொங்கல் என்று அந்த இறைவனை எப்படி வணங்குவார்கள் தெரியுமா?
எப்படி வணங்குவார்கள்?
காலையிலே நீராடி அந்த கதிரவனை தொழுதிடுவார். காலையிலே நீராடி அந்த கதிரவனை தொழுதிடுவார். வீட்டை சுத்தம் பண்ணிடுவார். ஏ வீட்டை சுத்தம் பண்ணிடுவார். விளக்கின் ஒளி ஏற்றிடுவார்.
அங்கே வீட்டை சுத்தம் பண்ணிடுவார், வீட்டை சுத்தம் பண்ணிடுவார், விளக்கேற்றி வைத்திடுவார்.
வண்ண நடை பெண்களுமே புத்தாடை புனைந்து நிற்பார். போடு போடு. அந்த தெருவெங்கும் விழா கோலம், தெருவெங்கும் விழா கோலம், தேவியர்கள் கலை கோலம்.
அப்படி. ஆக.
அன்றைய நாளிலே காலையிலே குளித்து
சரி.
குளித்து ஆமா,
கதிரவனை துதிப்பார்கள். ஊரே அதிர வேண்டும், மேளங்கள் எல்லாம் வழங்கும், வாணி வேடிக்கை எல்லாம் அதிரும்.
அடே அப்பா,
சரி.
ஆமா,
புது பானை ஏற்றி புத்தரிசி போட்டு பொங்கி வரக்கூடிய சமயத்திலே சூரிய பகவானுக்கு,
ஏ ஆமா,
பொங்கல் பொங்கல் பொங்கல்.
ஆதித்த பகவானுக்கு அன்றைக்கு அந்த பெண்கள் எல்லாம் வானத்திற்கு நிலவு போலவும், அதாவது தடாகத்திற்கு தாமரை போலவும், பாட்டிற்கு பொருள் போலவும் காட்சி அளிப்பார்கள்.
ஆமி போன்றவும்
சரி.
அடேங்கப்பா, அந்த பெருமையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்திலேயே அப்படி வண்ண வண்ண கோலங்கள் இட்டு அதை அழகு பார்ப்பார்கள். எவ்வளவு அழகாக இருக்கும்.
அது அது மட்டுமா?
வேறு.
குத்தி விளக்கு ஏற்றி வைத்து ஏற்றி வைத்து
ஏற்றி வைத்து
இங்க கும்பிட்டு நிற்பார்கள் நிற்பார்கள்.
குத்து விளக்கு ஏற்றி வைத்து ஏற்றி வைத்து
ஏற்றி வைத்து
அவர்கள் கும்பிட்டு நிற்பார்கள்,
கரும்பு இஞ்சி வைப்பார்கள்.
வைப்பார்கள்,
கருத்தாய் மஞ்சள் நாட்டி வைப்பார்.
நாட்டி வைப்பார்.
கீர்த்தி பெற்ற பொங்கல் அன்று பொங்கல் அன்று
பொங்கலன்றே
நகைகளை வைத்திடுவார் வைத்திடுவார்.
பொங்கல்.
அப்படி.
இந்த விதமாக
என்ன?
அப்படி.
அதாவது குத்து விளக்கு ஏற்றி வைப்பார்கள்,
ஆமா.
ஆமா.
கரும்பு இஞ்சி வைப்பார்கள், கலங்கு வர்க்கங்கள் எல்லாம் வைப்பார்கள்.
அப்படி. ஆமா, அது மட்டுமல்ல, கறி வர்க்கங்களை எல்லாம் கொண்டு வந்து வைப்பார்கள்.
ஆஹா. வேறு? சரி.
அப்படி.
பொங்கல் விழாவினை மிக சீரும் சிறப்புமாகவே அதாவது நடத்தி வைப்பார்கள்.
ஆமா.
இந்த மாட்டு பொங்கல் அன்று அதாவது முத்தமிழ் விழா போல் அதாவது மூன்று விதமாக நடத்துவார்கள்.
ஆமா. ஆமா, விவசாயத்திற்கு முக்கியமாக இருக்கக்கூடியது அந்த வாயில்லா ஜீவனாகிய மாடுகள் தானே.
மாட்டு
அதை
உண்மையாக சொல்ல
பொங்கல்.
வைத்துதான் அதை வைத்துதானே உழவெல்லாம் செய்வார்கள்.
போனால்
ஆமா.
பொங்கல் விழா என்று சொன்னால் சூரியனை வணங்க வேண்டும்.
ஆமா.
சூரியன் இல்லாமல் தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் இல்லை, பயிர்கள் இல்லாமல் உணவு இல்லை, மக்கள் இல்லை.
இல்லை. பயிர்கள் இல்லாமல், உணவு இல்லாமல் இல்லை இல்லை.
அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகளை கொண்டாடும் விதமாக அதற்கு ஒத்துழைப்பு, அதாவது ஒத்துழைப்பு தருகின்ற கால்நடைகளை நாமளும் மதிக்க வேண்டும்.
சரி. அப்படி.
அதே நேரத்திலே பொங்கல் விழாவானது புனிதமானது,
என்ன? ஆமா.
ஆமா.
உயர்வானது.
அப்படி.
தமிழர்களுக்கு பொங்கல் விழா சிறந்தது.
ஆமா.
இந்த மாட்டு திருவிழா அன்று மாடுகளை குளிப்பாட்டி மகிழ்வுடனே வந்தேடுவார்.
அப்படி.
காராம்பசு கறவை மாடு கறவை மாடு கன்றுகளும் பசுக்களுமாய்
பசுகளுமா
ஆறாம் மாடு பசு மாடு உடனே நின்றுடுவார் வைத்திடுவார்.
பறவை மாடு மாடு
குங்குமத்தை குழம்பில் பூசி குப்பிகளை கொம்பில் வைத்து
அப்படி.
சந்தனத்தை உடம்பில் பூசி உடம்பில் பூசி சாமி போலே ஆக்கிடுவார்.
ஆக்கிடுவா.
சந்தனத்தை உடம்பில் பூசி உடம்பில் பூசி சாமி போல ஆக்கிடுவார்.
உடம்பில் பூசி ஆக்கிடுவா.
காளைகளையும் பசுமாடுகளையும் கன்றுகளையும்
ஆமா.
சரி.
மிக அழகாக முறையிலே அலங்காரம் செய்ய வேண்டும் என்று
ஆமா.
அதிகாலையிலே அப்படி அந்த கண்டு காலிகளை எல்லாம் கொண்டு வந்து நீராட்டி அழகாக கொண்டு வந்து சந்தனம் குங்குமம், அது மட்டுமல்ல, முதலிலே அந்த கொம்புகளுக்கு நல்லெண்ணெய் தேய்த்து.
ஆ. சரி.
ஜாதி மத பேதங்களை மறந்து ஒன்றுபட்டு வாழ்வதற்கான ஒரு
ஆமா.
அப்படி.
உயர்ந்த பண்பாட்டு விழா, உலகம் வியக்கும் வண்ணம் உயர் விழா, தென்னாடு மக்களிலே தெய்வீக விழா, பழமை மறக்கும் இனிய விழா என்று சொல்லுவார்கள்.
ஆமா. அப்படி.
சரி.
அதே நேரத்திலே முத்தமிழ் போலே மூன்று விழா, முக்கனி போலே திகழும் விழா,
என்ன?
முக்கடல் போலே தோற்று விழா, மூதறிஞர்கள் போற்று விழா.
விழா.
அப்படி
கன்னி தமிழர்கள் போற்றும் விழா, கவிஞர்களுமே விரும்பும் விழா. தமிழ் கடவுள் முருகனை போல் அந்த தமிழர்களும் விரும்பும் விழா.
முருகனை போல் கடவுள் முருகனை போல் தமிழ் விரும்பும்
போல் விரும்பு விழா.
இயல் இசை நாடகம் முத்தமிழ் போலவும்
சரி.
அப்படி
மா பலா வாழை முக்கனி போலவும் முப்பெரும் விழா என்பது உண்மை, அதுதான் புதுமை.
அப்படி ஆமா. ஆமா.
வில்லிசைக்கு வாழ்த்தளித்து அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் எங்களுடைய வில்லிசையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.